ஜனாதிபதி நிதியத்தில் இடம்பெற்ற மோசடி சிஐடி விசாரணைகள் ஆரம்பம். வவுனியா சிறைச்சாலையில் பொது மன்னிப்பின் கீழ் எட்டு கைதிகள் விடுதலை. பண்டிகை காலங்களில் அதிகரிக்கும் இணைய வழி பண மோசடி. இடைநிறுத்தப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் சேவையில் இணைப்பு. கசகஸ்தானில் பயணிகளுடன் கீழே விழுந்து வெடித்த விமானம். ஜனாதிபதி நிதியத்தில் கடந்த காலங்களில் ஏதேனும் முறைகேடுகள் நடந்துள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பதில் பொலிஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய இவ்விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஆளுங்கட்சியின் பிரதம அமைப்பாளரான அமைச்சர் நலிந்த திசாநாயக்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் பெயர் பட்டியலை பாராளுமன்றத்தில் வெளியிட்டிருந்தார். இவ்வாறு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக பொது பணத்தை பாதுகாக்கும் சட்டத்தரணிகள் அமைப்பு போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்திருந்தது. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தவறான தகவல்களை சமர்ப்பித்து ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் பெற்றிருக்க வேண்டும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதி நிதியத்தின் சட்டப்படி தான் குறைந்த வருமானம் ஈட்டுபவர் என பிரதேச செயலாளரின் ஊடாக சான்றளிக்க வேண்டும் என கூறப்படுகின்றது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த சட்டத்தரணிகள், பணம் கோரும் நபரின் மொத்த மாதாந்த வருமானம் குறைவாக இருந்தால் மட்டுமே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் விடுவிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் அந்த பணத்தை பெறுவதற்கான தகுதிகளை உண்மையில் பூர்த்தி செய்துள்ளார்களா என்ற பிரச்சனை எழுந்துள்ளது. குறிப்பாக நீதிமன்றம் பணம் கணக்கை முடக்கி வைக்குமாறு சமீபத்தில் உத்தரவிட்டதை அடுத்து பொருத்தமான நிபந்தனைகளை கருத்தில் கொண்டு இவ்வாறு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதி என்பது பொது பணம் என்பதால் பொய்யான தகவல்களை அளித்து அந்த பணத்தை அபகரிப்பது பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் குற்றமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் இருந்து எட்டு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நேற்று நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்றிருந்த முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைகளிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு பேர் புதன்கிழமை விடுவிக்கப்பட்டனர். வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையின் பொறுப்பதிகாரி புத்திக பெரேரா தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது.
இதேவேளை மட்டக்களப்பு சிறையிலிருந்து பன்னிரண்டு சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. சிறிய குற்றங்களுக்காகவும் வேறு காரணங்களுக்காகவும் தண்டனை பெற்றவர்களுக்கு நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியினால் வழங்கப்படுகின்ற பொது மன்னிப்பின் அடிப்படையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வு மட்டக்களப்பு சிறைச்சாலையின் அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரன் தலைமையில் இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது சிறைச்சாலையின் பிரதம ஜெயிலாளர் உட்பட சிறைச்சாலை அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். பண்டிகை காலங்களில் இணையமூடாக பண மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. சில பரிசுகளை வென்றதாக கூறி வாடிக்கையாளர்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து பண மோசடி செய்ததாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சில முறைகேடுகள் நடந்ததாக முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான அழைப்புகள் மற்றும் சம்பவங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு பொதுமக்கள் விசேட அவதானம் செலுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மின்சார சபையை தனியார் மயமாக்கும் திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தியதற்காக பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்ட அறுபத்தி இரண்டு ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடிவின் உத்தரவின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்களை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கவும் அவர்களது முன்னைய பணியிடங்களில் மீண்டும் பணியில் அமர்த்தவும் அபராதங்களில் இருந்து விடுவிக்கவும் மின்சார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த ஊழியர்களை மீண்டும் பணியில் சேர்ப்பதற்கான கடிதங்களை அமைச்சர் ஜெயக்கொடி நேற்று முன்தினம் வழங்கியுள்ளார். இலங்கை மின்சார சபையை தனியார் மயமாக்கும் திட்டம் இருப்பதாக கூறி அதற்கு எதிராக கடந்த ஜனவரி மாதம் இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்போதைய மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். மின்சார விநியோகம் அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்த போதிலும் பாவனையாளர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் கடமைகளை புரியாதவர்களை பணியிடை நிறுத்தம் செய்வதும் இந்த நடவடிக்கைகளில் அடங்கும். கசகஸ்தானின் அக்டாவ் நகருக்கு அருகே எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் புறப்பட்ட ரஷ்யாவுக்கு செல்லும் அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. அசர்பைஜானின் பகுதியிலிருந்து ரஷ்யாவின் இக்ரோஸ்னி நகரை நோக்கி நேற்று புறப்பட்ட இந்த விமானம் அடர் பனிமூட்டத்தால் பாதிக்கப்பட்டு திசை மாறி கசகஸ்தானின் அக்டாவ் விமான நிலையத்திற்கு செலுத்தப்பட்டது. விமானம் அக்டாவ் விமான நிலையத்தை அடையும் முன்பே கீழே விழுந்து நொறுங்கியவுடன் பயங்கரமாக வெடித்தது. இந்த சம்பவம் குறித்து கசகஸ்தான் அவசர கால அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்து தொடர்பான படங்கள் மற்றும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முதற்கட்ட தகவலின்படி பலர் உயிரிழந்துள்ளதுடன் சிலர் உயிர் பிழைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடரும் நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் நிலைமையும் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்களை எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலக அளவில் மிக முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் அமைந்துள்ள ஈஃபில் கோபுரத்தில் செவ்வாய்க்கிழமை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்கிருந்த சுமார் ஆயிரத்தி இருநூறு சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். தொடர்ந்து தீயணைப்பு படையினர் தீயை அணைத்துள்ளனர். எல்லோருக்கும் பிரான்ஸ் அல்லது பாரிஸ் என்றதும் கம்பீரமாக நிற்கும் ஈபிள் கோபுரம் தான் சட்டென கண்முன் வந்து செல்லும். உலக அளவில் அனைவருக்கும் அறிந்த அடையாள சின்னமாக இருக்கும் ஈபிள் கோபுரத்தை நாள்தோறும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு என சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் பார்வையிடுவது வழக்கம். இந்த சூழலில்தான் அதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவில் உள்ள பெடோரோஸ்கிவ் நீர்மின் நிலையத்தில் ஏற்பட்ட விபத்து மற்றும் ரஷ்யாவின் முதன்மை அரிசி உற்பத்தி செய்யும் பகுதியான கிரான்ஸ்னோவர் பகுதியில் உள்ள நெல் வயல்களில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக அரிசி ஏற்றுமதிக்கு தற்காலிக தடை விதித்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டது. உள்நாட்டு சந்தைக்கு நிலையான விநியோகத்தை உறுதி செய்வதற்காக டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை அரிசி ஏற்றுமதிக்கான தடை நீடிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நெல் விதைகளை தவிர அரிசி மற்றும் அரிசி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான தடையை மேலும் ஆறு மாதங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் திகதி வரை நீடித்து ரஷ்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதே சமயம் அரிசி ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகள் யுரேசியன் பொருளாதார ஒன்றியம், ஆப்காசியா, தெற்கு ஒசெட்டியா, அத்துடன் மனிதாபிமான உதவிகள் மற்றும் சர்வதேச போக்குவரத்திற்கான ஏற்றுமதி ஆகியவற்றிற்கு பொருந்தாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மத்திய ஐரோப்பாவில் சூறாவளி தாக்கத்தில் நூற்றி முப்பத்தேழு பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி மூன்று தென்கிழக்கு ஈரானில் பாம் நகரில் ஏற்பட்ட ஆறு தசம் ஆறு ரிக்டர் நிலநடுக்கத்தில் இருபத்தாறாயிரம் பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி நாலு வடக்கு சுமத்ரா இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் தாய்லாந்து, இந்தியா, இலங்கை, மாலத்தீவுகள், மலேசியா, மியன்மார், வங்காளதேசம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் ஏற்பட்ட ஆழிப்பேரலையால் மூன்று லட்சம் பேர் வரை உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி ஆறு சதாம் ஹுசைனின் மேன்முறையீட்டு நிராகரிக்கப்பட்டு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.